Adityanath R S S இந்த ரெண்டு பேருக்கு இடையில ஒரு ஒருங்கிணைப்பு இருக்கு. ஆதித்யநாத் gorakhpur க்கு போற RSS ஓட சர்சங் சாலக், அதாவது அகில இந்திய தலைவரை சந்தித்து பேச போவதாக. nitishkumarக்கான அழுத்தம் ரொம்ப ஜாஸ்தி. இன்னைக்கு பிரசாந்த் கிஷோர் வந்து அவர் ஒரு ரேலி நடத்துறாரு, ஒரு அமைப்பு வச்சிருக்கிறாரு. அந்த அமைப்பு சார்பாக பல இடங்கள்ல ரேலி நடத்துறாரு. பகல்கஞ்சில ரேலி நடத்தி அவர் என்ன சொல்றாருன்னா, nithish kumar bihar ஓட மானத்தை கப்பல் ஏத்திட்டாரு, அவர் எப்படி வந்து பிரதமர் மோடியோட கால்களில் விழுந்து வணங்க போகலாம். nitishkumarக்கு ஒரு கம்பல்ஷன் வந்துருச்சு, ஏதாவது ஒரு வகையில ஒரு எதிர்ப்பை காட்டணும் அப்படின்னா சபாநாயகர் பதவி, இல்லைன்னா உதவி துணை சபாநாயகர் பதவி. துணை சபாநாயகர் பதவி அஞ்சு வருஷமா காலியா இருக்கு. கான்ஸ்டியூஷனல் போஸ்ட், நம்ம கான்ஸ்டியூஷன் படியே சபாநாயகர் மற்றும் துணை சபாநாயகர் இருக்கணும். அஞ்சு வருஷமா காலி, யாருமே கேட்கல, மோடி நினைச்சதுதான் சட்டம், அப்படிதான் அது ஓடுச்சு. அப்ப ஏதாவது ஒரு வகையில வந்து துணை சபாநாயகர் பதவி விட்டு கொடுக்க வேண்டிய ஒரு கம்பல்ஷன்ல BJP இருக்கு. சபாநாயகர் தேர்தல் ஸ்மூத்தா போயிடுச்சு அப்படின்னா மோடி ஆட்சிக்கு உடனடியாக ஆபத்து இல்லைன்னு நம்ம எடுத்துக்கிடலாம். சபாநாயகர் தேர்வுலயே வந்து போட்டி, வாக்குப்பதிவு, எதிரணி, குற்றச்சாட்டு இதெல்லாம் வந்துச்சுன்னா மோடி ஆட்சி வந்து ஆபத்தான கட்டங்களை தாண்டி கொண்டிருக்கிறதுன்னு.
வயநாடுல இல்லைனா வந்து ரேபரேலி ரெண்டு தொகுதியில் ஏதாவது ஒரு தொகுதியை ராஜினாமா பண்ணி ஆகணும் ராகுல் காந்தி அவர்கள். வயநாடு தொகுதியில் ராஜினாமா பண்ணிட்டு அந்த இடத்துல priyanka gandhi போட்டியிட போவதா செய்திகள்லாம் வருது இல்லையா?
வயநாடுல priyanka gandhi போட்டி என்பது கேரள மக்களுக்கு பிடிக்கும் ஒண்ணு. இன்னொன்னு, கேரளால BJP வளர்றதா தடுத்தே ஆகணும். உத்தரப்பிரதேசத்துக்கு ராகுல் காந்தி தேவை, கேரளாவுக்கு priyanka gandhi தேவை. எனவே சரியான ஈக்குவேஷன்.
இது போன்று அரசியல் சார்ந்து எக்ஸ்க்ளூசிவான வீடியோக்களை தொடர்ந்து காண aagayam voice சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Aagayam voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்மோடு நேர்காணலுக்காக மூத்த பத்திரிகையாளர் மற்றும் அரசியல் திறனாய்வாளர் திருமிகு tharasu shyam அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். சார் வணக்கம். இந்த நாடாளுமன்றத்தோட முதல் கூட்டத்தொடர் இருபத்தி நாலாம் தேதி நடைபெற இருக்குது. அதே போல் இருபத்தாறாம் தேதி சபாநாயகர் தேர்தல் நடைபெற இருக்குது. ஒரு பக்கம் சந்திரபாபு நாயுடும் சபாநாயகர் பதவி வேணும்னு கேட்கறதா செய்திகள் வருது, இன்னொரு பக்கம் nitishkumar கேட்கறதா செய்திகள் வருது. எப்படியும் பாஜக வந்து விட்டு கொடுக்குற மாதிரி தெரியல. இந்தியா கூட்டணியோட பிளான் என்னவா இருக்குன்னு நினைக்கிறீங்க சபாநாயகர் தேர்தலில்?
மோடி அரசுக்கு முதல் அக்னி பரீட்சை, அதுல ஒன்றும் சந்தேகமே கிடையாது. என்ன காரணம்னா இருநூத்தி எழுபத்தி ரெண்டு நம்பர் இல்லை, இருநூத்தி நாற்பது தான். RSS ஆதரவு நிலைப்பாடு உள்ள எம்பிக்கள் வந்து மோடியை விரும்பலை, அதுதான் உண்மை. காரணம், RSS தொடர்ந்து வந்து மோடி அரசு நடந்த தேர்தல் தேர்தல் பிரச்சனைகள் எல்லாத்தையுமே கிரிட்டிசைஸ் பண்றாங்க. இன்னைக்கு கூட திருப்பி eknath shinde வந்து நானூறுங்கிறதெல்லாம் வந்து காரிய சாத்தியமற்றதுன்னு சொல்லியிருக்காரு. nitishkumarக்கான அழுத்தம் ரொம்ப ஜாஸ்தி. இன்னைக்கு பிரசாந்த் கிஷோர் வந்து அவர் ஒரு ரேலி நடத்துறாரு, ஒரு அமைப்பு வச்சிருக்கிறாரு. அந்த அமைப்பு சார்பாக பல இடங்கள்ல ரேலி நடத்துறாரு. பகல்கஞ்சில ரேலி நடத்தி அவர் என்ன சொல்றாருன்னா, nithish kumar bihar ஓட மானத்தை கப்பல் ஏத்திட்டாரு, அவர் எப்படி வந்து பிரதமர் மோடியோட கால்களில் விழுந்து வணங்க போகலாம், பெரிய ஒரு ஆதர்ச சக்தியா இருந்தாரு nitishkumar, நானே அவர் கட்சியில இணைஞ்சு பணியாற்றிட்டு இருந்தேன். ஆனா இன்னைக்கு வந்து தன்னோட பொலிட்டிக்கல் அஜெண்டாவுக்காக ரொம்ப தரம் தாழ்ந்து போயிட்டாருன்னு மிக கடுமையான விமர்சனம் எல்லா எல்லா ஊடகங்களையும் இப்ப செய்தியா போயிட்டு இருக்கு. எதுக்காக நான் சொல்ல வரேன்னா, nitishkumarக்கு ஒரு கம்பல்ஷன் வந்துருச்சு, ஏதாவது ஒரு வகையில ஒரு எதிர்ப்பை காட்டணும் அப்படின்னா சபாநாயகர் பதவி இல்லைன்னா உதவி துணை சபாநாயகர் பதவி. துணை சபாநாயகர் பதவி அஞ்சு வருஷமா காலியா இருக்கு. கான்ஸ்டியூஷனல் போஸ்ட், நம்ம கான்ஸ்டியூஷன் படியே சபாநாயகர் மற்றும் துணை சபாநாயகர் இருக்கணும். அஞ்சு வருஷமா காலியை யாருமே கேட்கல, மோடி நினைச்சதுதான் சட்டம், அப்படிதான் அது ஓடுச்சு. அப்ப ஏதாவது ஒரு வகையில வந்து துணை சபாநாயகர் பதவி விட்டு கொடுக்க வேண்டிய ஒரு கம்பல்ஷன்ல BJP இருக்கு. சபாநாயகர்னா பழைய மாதிரி மோடி நினைச்சவரை சபாநாயகரை வைக்க முடியாது, அது பிஜேபிக்குள்ளேயே கான்சென்சஸ் ஏற்படுத்தணும். அது ஒரு பெரிய கஷ்டம். அதாவது இது வரைக்கும் மோடி அப்படியான ஒரு ரூட்ல பழகலை, எல்லாரையும் கலந்து ஆலோசித்து செய்யற ரூட்ல அவர் பழகலை. ரெண்டாயிரத்தி ரெண்டு குஜராத் முதல்வர் ஆனதுல இருந்து இன்னைய தேதி வரைக்கும் அது வந்து ஒரு காட்டு தர்பார் தான், தான் தோன்றித்தனமான பைல்வான் தர்பார் தான் அங்க ஓடிட்டு இருக்கு. இப்போ எப்படி வந்து அவர் பிஜேபிக்குள்ள ஒரு கருத்தொற்றுமையை ஏற்று தோற்றுவிக்க போறாருன்னு தெரியல. மோடியோட கேண்டிடேட்டை எல்லாரும் அக்செப்ட் பண்ணுவாங்களா, RSS அக்செப்ட் பண்ணுமா, கூட்டணி கட்சிகளை அக்செப்ட் பண்ணுமா? இவ்வளவு கேள்வி வந்து இதுல இருக்கு. இது சாதாரண விஷயம் இல்லை, பெரிய விஷயம். இன்னும் சொல்ல போனால் சபாநாயகர் போட்டிக்கு இன்னொருத்தரை நிறுத்தி எதிர்கட்சிகள் வந்து தோற்கடிக்கவும் முயற்சி செய்யும். எதிர்கட்சிகள்கிட்டையும் இன்னைக்கு தேதிக்கு வந்து மிக கணிசமான எண்ணிக்கையில நம்பர் இருக்கு. ரெண்டு கடையில முப்பது நாற்பது தான் டிஃபரன்ஸ் இருக்கு, யார் வேணாலும் அணி மாறலாம். முதல் நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்து அது வேஸ்ட், ஏன்னா அதுக்கு பிறகு ஆறு மாசம் எதுவுமே செய்ய முடியாது. சபாநாயகர்ல ஒரு கேண்டிடேட் போடலாம்ல. உதாரணமா நம்ம ஜனாதிபதி தேர்தல் நல்லாவே தெரியும், நம்பர் வந்து ஒரு ஒரு தரப்புக்கு தான் ஆதரவா இருக்குன்னு நல்லாவே தெரியும். இருந்தாலும் எதிர்ப்பை காட்டிக் கொள்வதற்கு இன்னொருத்தரை நம்ம நிறுத்துறோம்ல. அவ்வளவு பெரிய அப்துல் கலாம் அவர்களுக்கு எதிராகவே ஒரு வேட்பாளர் நிறுத்தப்பட்டார். அதனால ஜ சபாநாயகர் பதவிக்கு வந்து இன்னொரு வேட்பாளரை எதிர்கட்சிகள் நிறுத்தக்கூடாதுன்னு ஒண்ணும் இல்லை. இல்லைன்னா எதிர்கட்சிகளையும் கலந்து ஆலோசித்து அனைவருக்கும் பொருத்தமான ஒருவரை வந்து பேரவைத் தலைவர் ஆக்கணும். காரணம், அது ரொம்ப முக்கியமான பதவி. இப்போ மெஜாரிட்டி இல்லாத ஒரு ஹங்கு பார்லிமெண்ட்ல பேரவைத் தலைவர் பதவி முக்கியமானது. காரணம் வந்து நாளைக்கு ஒரு டிஸ்குவாலிபிகேஷன் வரும்போது அவங்க டிசைட் பண்ண வேண்டியது வரும். அது போக வந்து கட்சி தாவல் தடை சட்டத்துல ஏதாவது ஒரு இஷ்யூ வரும்போது டிசைட் பண்ண வேண்டியது வரும். வெரி கீ போஸ்ட், பிரதமர் போஸ்டோட கூட அது கீ போஸ்ட் இன்னைக்கு தேதிக்கு. எனவே அந்த கருத்தொருமிட்டிய கருத்து கருத்தொருமித்தலை எப்படி மோடி கையாள போகிறாருங்கிறத வச்சுதான் இந்த அடுத்த அஞ்சு வருஷத்தை நம்ம தீர்மானம் பண்ண முடியும். இன்னும் சொல்ல போனால் சபாநாயகர் தேர்தல் கொஞ்சம் ஒரு நல்ல ஸ்மூத்தா போயிடுச்சு அப்படின்னா மோடி ஆட்சிக்கு உடனடியாக ஆபத்து இல்லைன்னு நம்ம எடுத்துக்கிடலாம். சபாநாயகர் தேர்வுலயே வந்து போட்டி, வாக்குப்பதிவு, எதிரணி, குற்றச்சாட்டு இதெல்லாம் வந்துச்சுன்னா மோடி ஆட்சி வந்து ஆபத்தான கட்டங்களை தாண்டி கொண்டிருக்கிறதுன்னு எடுத்து.
இப்போ நீங்க முன்னாடியே சொன்னது மாதிரி தேர்தலுக்கு முன்னாடி பிரசாந்த் கிஷோர் அவர்கள் பாஜக ஆதரவாக செயல்பட்டார், கருத்து கணிப்புலாம் அவர் சொன்னதெல்லாம் வந்து மாற்றி நடந்திருக்குது அப்படிங்கிற விமர்சனம் வைக்கப்பட்ட சூழல்ல இப்போ nitishkumar வந்து காலில் விழுந்ததை ஒரு சர்ச்சையாக்கி இருக்காரு இல்லையா? இதுக்கு ஏதாவது உள்நோக்கம் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
அதாவது பிரசாந்த் கிஷோர் வந்து ஒரு காலத்துலதான் ஸ்ட்ராட்டஜிஸ்டா இருந்தாரு. அதுக்கு பிறகு அவர் பொலிட்டிஷியனா மாறிட்டாரு. அவரு ஒரு கட்சியில சேர்ந்து அந்த கட்சியில ஒரு பதவி வகிச்சு அந்த கட்சிக்காக வந்து பாடுபட்டுட்டு அதுக்கு பிறகு அவர் எப்படி ஸ்ட்ராட்டஜிஸ்ட் ஆக முடியும்? அதனாலதான் அவரோட அந்த கருத்து கணிப்புல வந்து அவரோட கணிப்பு பிஜேபிக்கு முந்நூறு பிளஸ் கிடைக்குங்கிறதுல எல்லாம் எனக்கு சந்தேகம் வந்துச்சு. சரி, பார்ட்டிசிபென்ட் பயஸ்ன்னு ஒண்ணு இருக்குங்க. நம்ம ஒரு கருத்து சொல்றோம், நமக்கு ஒரு பயஸ் இருக்கும். இப்ப என்ன பயஸ்? நம்மளோட வாழ்க்கை, பழைய வாழ்க்கையிலிருந்து நம்ம வரோம், எம்ஜிஆர் மன்றத்துல இருந்து வரோம். எம்ஜிஆர் பேர்ல ஒரு பற்று இல்லாம எப்படி இருக்க முடியும்? அப்படி அப்படி இருக்கு இல்லைன்னு சொன்னா அது வந்து ஏமாத்துற விஷயம். அப்போ ஒரு பயஸ் இருக்கும். அந்த பயஸ் எந்த அளவுக்கு பாதிக்கும், கணிப்பை எந்த அளவுக்கு பாதிக்கும், இதுதான் கேள்வி. என்னோட கணிப்பு இருநூத்தி இருபது டு இருநூத்தி நாற்பது தான் முதல்ல இருந்தே பிஜேபிக்கு. அது சரியா தான் வந்துச்சு. ஆனா பிற கட்சிகள், அந்த கட்சிகள் நம்ம எதிர்பார்த்த அளவு வெற்றி பெறல. காரணம் அந்த கூட்டணி ஃபார்மேஷன்ஸ், அதை நம்மளால கணிக்க முடியாது. BJP சிங்கிளா இருக்கு, ஒரு லார்ஜஸ்ட் பார்ட்டி, ஸோ அதை கணிக்க முடிஞ்சது. பிரசாந்த் கிஷோர் ஏன் கணிக்க முடியல? அவருக்கு ஒரு பயஸ் இருக்கு, அவர் bihar பாலிடிக்ஸ்ல ஒரு பயஸ் இருக்கு. இப்ப அந்த பயஸ் இதுல வெளிப்படுது. ஆனா அவரோட பாயிண்ட் சரிதான். என்னன்னா, nitish kumar வந்து மோடிக்கு சீனியர் ஒண்ணு, ரெண்டாவது மோடியை எதிர்த்து தான் முதல் முதல்ல அவர் என்டிஏ விட்டே வெளியில வந்தாரு. மோடியை பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் ஆக்குனதை எதிர்த்து தான் வெளியில வந்தாரு. பல கட்டங்கள்ல மோடியோட மோதி இருக்காரு. காலில் விழுந்து விழ வேண்டிய அவசியம்லாம் இல்லை. எதுவா இருந்தாலும் அவரோட எம்பிக்கள் தயவு அவங்களுக்கு தேவை. chandrababu naidu இருக்காரு, chandrababu naidu வந்து காலில எல்லாம் விழல, அவரோட எம்பி தயவு தேவை. ஆனா ஜெகனோட ராஜ்யசபா எம்பி தயவு தேவையில்லை. லோக்சபால தானே நாயுடுக்கு வந்து எம்பிக்கள் கூட இருக்காங்க. ராஜ்யசபா ராஜ்யசபால வந்து காங்கிரஸ் எதிர்கட்சி இருபத்தாறு சீட்டு வாங்கியிருக்கு. இரு இருபத்தாறு சீட்டு இப்ப கையில இருக்கு. இருபத்தஞ்சு எதிர்கட்சிக்கு மினிமம் தேவை. ஸோ காங்கிரஸ் தான் அதிகாரப்பூர்வமான எதிர்கட்சி. அடுத்தடுத்த நிலைகள்ல இருக்கிற கட்சிகள்ல முக்கியமான கட்சி ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ். ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் வந்து ஒரு தீர்மானத்துக்கு ஆதரவு கொடுக்கல அப்படின்னா நிறைவேற்ற முடியாது. காங்கிரஸ் எதிர்பார்த்தா இருக்கும். ஏன்னா அது இந்தியா கூட்டணியில அது பிரதான கட்சியா இருக்கு. அப்போ மோடி அவர்கள் மிகப்பெரிய அளவுக்கு காம்ப்ரமைஸ் பண்ண வேண்டியது வரும். அவர் இத்தாலிக்கு போறாருங்க. தேர்தல் நேரத்துல என்ன சொன்னார் amit shah? ராகுல் காந்தி இத்தாலிக்கு ஓடி செல்வார், தேர்தல் முடிவு வந்த உடனே ராகுல் காந்தி இத்தாலிக்கு ஓடி செல்வார், இத்தாலியில் போய் பதுங்கி கொள்வார், அப்புறம் வந்து நாற்பது சீட்டு தான் வரும், இதெல்லாமே amit shah சொன்னது தானே. அப்போ முதல் முதல்ல மோடியோட வெளிநாட்டு சுற்றுப்பயணம் இத்தாலியில அமையிறது. Of course G seven மீட்டிங்கு முன்னாடியே பிக்ஸ் பண்ண மீட்டிங் தான். இருந்தாலும் இத்தாலியில அமையிறது அப்படி என்பதே வந்து ஒரு கால சூழல் தானே. அது எதையோ ஒண்ணு
இல்ல, நிதியமைச்சர் அவர்களையோ வெளியுறவுத்துறை அமைச்சர்களோ அனுப்பியிருக்கலாம் இல்லையா? மோடி அவர்கள் போகணும் அவசியம் இருக்குதா என்ன? அப்படிலாம் இல்லை இல்லை சார்.
நிறைய நாடுகள் வந்து அப்படித்தான் அனுப்புது. பட் இருந்தாலும் அமெரிக்க அதிபர் வர்றதுனால இவர் போகலான்னு முடிவு எடுத்திருப்பாரு. அது ரெண்டாவது, சரி, முதலே நூறு நாள் வேலை வேலை திட்டம்லாம் போடுறதெல்லாம் அதெல்லாம் முட்டாள்தனங்க. ஒரு அரசு தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகுதான் அதோட வேலை திட்டத்தை அது செயல்படுத்த முடியும். அப்படிதான் அவர் டிஸ்கஸ் பண்ணணும்.
மாடல் கோட் ஆஃப் கான்டாக்ட் அமல்ல இருக்கும்போதே எல்லா அதிகாரிகளையும் கூப்பிட்டு நூறு நாளைக்கு நீங்க செயல் திட்டம் போடுங்க அப்படின்னா அது என்ன மாதிரியான ஜனநாயகம்னு எனக்கு புரியல. இப்ப அந்த நூறு நாள் இருக்கு, அதுல வந்து ஒரே நாடு ஒரே தேர்தல் இருக்கு, நாங்க வந்து அதுக்கான சட்ட திருத்தத்தை எல்லாம் கொண்டு வர போறோம் அப்படின்னு சட்டத்துறை அமைச்சர் சொல்றாரு. அது எப்படி கொண்டு வர முடியும்? எட்டு எட்டு வாட்டி வந்து அரசியல் சாசனத்தை திருத்த வேண்டியது வருங்க. எப்படி திருத்துவாங்க? ராஜ்யசபால எங்க மெஜாரிட்டி இருக்கு? முதல்ல மாநில கட்சிகள் எப்படி ஒத்துக்கிடும்? ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் ஒத்துக்கிடுமா? எப்படி அதை கொண்டு எப்படி திருத்த முடியும் நீங்க அரசியல் சாசனத்தை? அப்புறம் எதுக்கு வந்து நூறு நாள் அப்படிங்கிற அந்த பழைய மேட்டருக்கு போறீங்க? சரி, நீங்க வந்து என்ன செய்யணும்? இப்போ என்டிஏ கூட்டணி ஆட்சியில இருக்கு, ரைட்டு. இந்தியாவுக்கு வந்து ஒரு ஆட்சி, குழப்பம் இல்லாத ஆட்சி அவசியம் தேவை, நம்மளுக்கு ஃபைனான்ஸ் பாதிக்க கூடாது. அப்ப அதுக்கு காமன் மினிமம் ப்ரோக்ராம் போடணும்ல என்டிஏவுக்கு, அதைத்தானே நீங்க செயல்படுத்த முடியும். உங்களோட பழைய கதையெல்லாம் அதெல்லாம் எந்த காலத்துலயும் முடிஞ்சு போச்சு. ஏது நூறு நாள் பழைய திட்டம்லாம் இன்னைய தேதிக்கு என்டிஏவோட திட்டம் தான். அப்ப மீண்டும் நீங்க வந்து BJP ஒரு தனிப்பெருங்கட்சி மாதிரியும் மோடி அவர்கள் ஒரு தனிப்பெரும் தலைவர் மாதிரியும் நீங்க நினைக்க ஆரம்பிச்சீங்கன்னா ஆட்சி நிலைக்காது. சபாநாயகர் தேர்தலே அது பிரதிபலிக்கும், தேர்வுலயே பிரதிபலிக்கும். கேண்டிடேட் தேர்வு இருக்குல்ல, அதுலயே பிரதிபலிக்கும்ல. அப்போ ப்ரோ மோடி ஒரு சபாநாயகர் கேண்டிடேட் அப்படின்னா அதை BJP ஆதரிக்காது, என்டிஏ கூட்டணி கட்சிகள் ஆதரிக்காது, இந்தியா கூட்டணி எதிர் வேட்பாளர் நிறுத்தும். அப்பவுமே தான் எல்லா குழப்பங்களும் தொடங்கிருமே. நாட்டுக்கு நல்லதான்னு மோடி நினைக்கணும், அது அவர் நினைக்க மாட்டேன்றாரு. சரி, ஒரு ஆட்சி அமைஞ்சிருச்சுங்க, அது அடுத்த ஒரு ஓரிரு வருடங்களுக்காவது ஸ்மூத்தா ஓடினாதான் நாட்டுக்கு நல்லது. ஸ்மூத்தா ஓடுறதுக்கு என்ன பண்ணணும்? உங்ககிட்ட இருக்கவே இருக்கு வாஜ்பாய் ஃபார்முலா, சூப்பர் ஃபார்முலாங்க. அவரும் மூணு வாட்டி பிரதமரா இருந்தவர் தானே. நீங்க அதை வசதியா மற மறக்கிறீங்க. மோடி தான் ஏதோ ஒரு பெரிய சாதனை நேருவுக்கு பிறகுன்றீங்க. நேரு நாலு வாட்டி பிரதமரா இருந்தவர், இந்திரா காந்தி அம்மா மூணு வாட்டி பிரதமரா இருந்தாங்க. அறுபத்தாறுல இந்திரா காந்தி பிரதமர், திருப்பி அறுபத்தேழுல பிரதமர், திருப்பி எழுபத்தி ஒண்ணுல பிரதமர், அப்புறம் ஒரு கேப்பு எண்பதுல பிரதமர். ஸோ மோடியே ஏதோ ஒரு மாபெரும் உலக சாதனை செஞ்ச மாதிரி நீங்க பேசுறதே வந்து மிகப்பெரிய தவறு. அப்ப திருப்பியும் அதே பிம்பத்தை தான் நீங்க பெருசாக்க முயற்சிக்கிறீங்க. அப்ப மோடியே வந்து அடுத்த ஐந்தாண்டு கழித்து அவர் வந்து மோடிக்கு பதிலாக இவர் நிப்பாரா? அது எப்படி நிக்க முடியும்? அப்ப ராகுல் அதுக்குள்ள டெவலப் ஆகி வருவார்ல. அப்ப ராகுலுக்கு போட்டியா நீங்க ஒருத்தரை களத்துக்கு கொண்டு வரணும்ல. இப்போ மோடி என்பவர் வந்து அவரோட நிறைவு காலகட்டத்துல இருக்காருங்க, பணி நிறைவு காலகட்டத்துல இருக்காரு. வயசு எழுபத்தஞ்சு ஆகுது. RSS வந்து மோடியை பேக் பண்ற மாதிரி தெரியல. அப்போ ஏதோ ஒரு மூணு வாட்டி நம்ம பிரைம் மினிஸ்டரா இருந்தோம், நம்ம பொலிட்டிக்கல் கரியர்ல அது பெரிய விஷயம், இது வரைக்கும் சரிதான். ஆனா அடுத்த ஐந்து ஆண்டுகள் கழித்து என்ன நேரட்டிவ், என்ன பொலிட்டிக்கல் நேரட்டிவ், என்ன BJP க்கான ஒரு கேண்டிடேட் இருக்கணும். இங்க இந்தியா கூட்டணிக்கு ராகுல்ங்கிற ஒரு கேண்டிடேட் இருக்காரு. அப்ப ராகுல் வெர்சஸ் யாரு? ஹூ?
இதுக்கான விடையை இவங்க தேடணும். அதை விட்டுட்டு சபாநாயகர் பதவி
அமித்ஷா அவர்கள் வர வாய்ப்பு இல்லையா?
அமித்ஷாவுக்கும் அதே ஏஜ் ஆகுதுல்ல. இப்போ மோடி அமித்ஷா ரெண்டு பேரும் ஒண்ணுதாங்க. மோடி வேற அமித்ஷா வேற நீங்க பிரிச்சு பார்க்க முடியாது. இன்னொருத்தர் அங்க வந்தே ஆகணும், அது காலத்தோட கட்டாயம்தான். அப்போ மோடியை மட்டுமே நம்பி அரசு, அதெல்லாம் வந்து பழைய கதை, அது முடிஞ்சு போச்சு. இப்போ வந்து என்டிஏ கூட்டணி அரசு நடக்கு, அப்படிதானே நம்ம சொல்ல முடியும். நடப்பு அரசு என்டிஏ கூட்டணி அரசு. உலக நாடுகள்ல எத்தனையோ மீடியாக்கள், எல்லா பத்திரிகைகள் எல்லாத்துலயும் நீங்க இந்திய தேர்தல் விமர்சனம் படிச்சு பாருங்க. என்டிஏ கேப்சர்டு பவர் இதுதான் அவங்க சொல்றாங்க. மோடி கேப்சர்டு பவர்னு சொல்லவே இல்லை. மோடி த்ரீ பாயிண்ட் ஜீரோன்னு சொல்றது இவங்க தான். அப்போ என்டிஏ ரைட், அது ஓகே. என்டிஏ கூட்டணி சார்பாக தானே விக்கிரவாண்டியில கேண்டிடேட் பிஎம்கே கேண்டிடேட் நிற்கிறாரு.
ஆமா,
இது என்டிஏ கூட்டணி சார்பாக தானே இப்ப அந்த கூட்டத்துக்கு அழைப்பு கொடுத்து தானே இங்க இருந்து ஓபிஎஸ் டிடிவி எல்லாம் போறாங்க. அப்ப என்டிஏவோட வேட்பாளராக தானே சபாநாயகர் இருக்க முடியுங்கிறது என்னோட கேள்வி.
ரைட் சார். நீங்க பேசும்போது சொன்னீங்க ஜெகனோட ஆதரவு வந்து தயவு வந்து ராஜ்யசபால பிஜேபிக்கு தேவைப்படுது அப்படின்னு சொன்னீங்க. சந்திரபாபு நாயுடு வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆண்டுகள் வந்து சிறையில் அடித்தார். கண்டிப்பா அதுக்கு பழி வாங்கணும் அப்படிங்கிற எண்ணம் இருந்தாலுமே மோடி அவர்கள் மீறி வந்து ஜெகன் மீது நடவடிக்கை எடுக்க முடியும்னு நினைக்கிறீங்களா?
அதெல்லாம் எடுக்க முடியாதுங்க. அவங்க ஏற்கனவே நேற்று வந்து தெலுங்கு ஆந்திரால வந்து நடைபெறுகிற கலவரங்கள், அரசியல் கலவரங்கள், அதுல வந்து சந்திரபாபு நாயுடு தெலுங்கு தேசம் பார்ட்டியோட ரோலு இதெல்லாம் விளக்கி பிரசிடென்ட் வரைக்கும் மனு கொடுத்துட்டாங்க. மனு கொடுத்துட்டு தான் அந்த கட்சி மூத்த தலைவர் வந்து பேட்டி கொடுக்கும்போது, மறந்துடாதீங்க, ராஜ்யசபால உங்களுக்கு ஆதரவு தேவை அப்படின்னு அவரு கிட்டத்தட்ட மிரட்டுற துணியில் தான் அவர் சொன்னாரு.
ஓகே. ஆமா.
அவர் ஒன்றும் ஒரு தோத்து போன கட்சி மாதிரிலாம் பேசல. மோடி அவர்கள் நிதர்சனத்தை புரிஞ்சுக்கிடணுங்க. அதுக்கான வாய்ப்பு சபாநாயகர் தேர்தல். உண்மையிலேயே மோடி வந்து இன்னொரு பக்கம் நான் டேர்ன் ஆயிட்டேன், என்னோட அரசியல் இனிமேல் இப்படிதான் இருக்கும், என்னோட அரசியல்ங்கிறது இனி சமரச அரசியல். சரி, அரசியல் சமன்பாடு மாறிடுச்சு. பிஜேபி தனிப்பெருங்கட்சி தான், ஆனா மெஜாரிட்டி இல்லை. அப்போ அதிகார சமன்பாடு மாறித்தானே ஆகணும். அரசியல் சமன்பாடு எப்ப மாறினாலும் அதிகார சமன்பாடு மாறிடும். அப்படி மாறும்போது அதை நம்ம வந்து அதை சூசகமா வெளிப்படுத்தணும். வெளிப்படுத்துறதுக்கான வாய்ப்பு சபாநாயகர் தேர்தல். அப்ப என்டிஏவின் வேட்பாளர் அனைவருக்கும் பொதுவானவர். சபாநாயகரும் உண்மையில ஒரு எல்லா கட்சிக்கும் பொதுவானவர் தானே இருக்க முடியும், பிஜேபி வேட்பாளராக இருக்க முடியாதுல்ல. இந்த நிதர்சனத்தை மோடி புரிஞ்சுக்கிடணும். அவரோட ஸ்டைல்ல அது இல்லை, அதான் பிரச்சனை.
தொண்ணூத்தொன்பது சீட் ஜெயிச்சிருந்தாங்க நாடாளுமன்ற தேர்தலில், இரண்டு சுயேட்சை உட்பட இப்போ நூத்தி ஒரு எம்பி சீட்கள் பெற்றிருக்காங்க இல்லையா? இந்த சூழல்ல வந்து வயநாடுல இல்லைன்னா வந்து ரேபரேலி ரெண்டு தொகுதியில ஏதாவது ஒரு தொகுதியை ராஜினாமா பண்ணி ஆகணும் ராகுல் காந்தி அவர்கள். வயநாடு தொகுதியில ராஜினாமா பண்ணிட்டு அந்த இடத்துல priyanka gandhi போட்டியிட போவதா செய்திகள்லாம் வருது இல்லையா? இது எப்படி பாக்குறீங்க? இது ஒரு நல்ல பிளான் நினைக்கிறீங்களா காங்கிரஸோட?
எனக்கு என்னமோ சரியான திட்டம் தான் நான் நினைக்கிறேன். என்னன்னா, இந்த கேரளா கேம்பெயின் பூராவும் பிரியங்கா காந்தியோட பல்வேறு சுற்றுப்பயணங்களை நான் தொடர்ந்து பார்த்தேங்க. மிகப்பெரிய அளவுக்கு அவங்களுக்கு ஒரு அட்ராக்ஷன் இருந்தது. சின்ன சின்ன குழந்தைங்கள்லாம் ஓடி வந்து பூங்கொத்து கொடுக்கறது அப்படியான வீடியோக்கெல்லாம் ரொம்ப டச்சிங்கா இருந்துச்சு. வயநாடுல priyanka gandhi போட்டி என்பது கேரள மக்களுக்கு பிடிக்கும் ஒண்ணு. இன்னொன்னு, கேரளால BJP வளர்றதா தடுத்தே ஆகணும். அதுக்கு வந்து ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு லீடர் தேவை. உத்தரப்பிரதேசம் என்பது இன்றைய தேதிக்கு வந்து அது சமாஜ்வாதி கட்சி, அந்த சமாஜ்வாதி கட்சியோட எலெக்ஷன் மிஷினரி, இதை வச்சுதான் அங்க வெற்றி சாத்தியப்படுது. ரேபரேலியில ராகுல் காந்திக்கு தனிப்பட்ட செல்வாக்கு இருக்கலாம், பட் ஒரு ஸ்டேட் ஆஸ் அ ஸ்டேட் அதுல வந்து அந்த மிஷினரி நமக்கு தேவை. இப்போ gorakhpur க்கு வந்து மோகன்ஜி பாகவத் போறாரு. gorakhpur வந்து மடம், அந்த மடம் பாலிடிக்ஸ், பொலிட்டிக்கல் மடம், நம்ம ஊர் மடம் மாதிரி கிடையாது. gorakhpur மடாதிபதி யோகி ஆதித்யநாத்தோட தாத்தா, பாரம்பரியமா அவங்க இருக்காங்க. அவர் தான் ராமர் கோயில் பிரச்சனையை, ராமர் ராம ஜென்ம பூமி பிரச்சனையை முதல் முதல்ல கொண்டு வந்தோம், திக்விஜய்நாத். இப்போ இவர் yogi adityanath. ஆதித்யநாத் gorakhpur க்கு போற RSS ஓட சர்சங் சாலக், அதாவது அகில இந்திய தலைவரை சந்தித்து பேச போவதாக சொல்றாங்க. அப்ப ரெண்டு பேருக்கு இடையில ஒரு பெரிய பேச்சு நடக்கும். ஏன்னா உத்தரப்பிரதேசம் அவங்களோட பேஸ், அதுல இவ்வளவு பெரிய தோல்வி ஏற்பட்டிருக்கு. தோல்விக்கான காரணம்னு என்ன சொல்றாங்க அப்படின்னா, BJP வந்து சரியா வேலை பார்க்கல ஒண்ணு, ரெண்டாவது வந்து மோடியைத்தான் சுத்தி சுத்தி வந்தாங்களே தவிர மற்ற தொகுதிகளில் கான்சென்ட்ரேட்டே பண்ணல. இல்லைன்னா அயோத்தியில இவ்வளவு கேவலமான ஒரு தோல்வி ஏற்பட்டிருக்காது, அயோத்தி அடங்கிய ஃபைசாபாத்ல இவ்வளவு கேவலமான தோல்வி ஏற்பட்டிருக்காது. இது ஏற்கனவே RSS இதே ஃபீலிங்ல தான் இருக்கு. அப்போ ஆதித்யநாத் RSS இந்த ரெண்டு பேருக்கு இடையில ஒரு ஒருங்கிணைப்பு இருக்கு. காரணம் வந்து அவர் எப்போதுமே RSS ஓட முழு அனுகிரகம் பெற்றவர் வந்து ஆதித்யநாத். அப்போ கண்டிப்பாக உத்தரப்பிரதேச பாலிடிக்ஸை சேஞ்ச் பண்ணணும். அதுதான் BJP அப்படிதான் முயற்சி பண்ணும். அப்ப அடுத்த சட்டமன்ற தேர்தலில் இதே வெற்றி பிரதிபலிக்கணும். சமாஜ்வாதியும் அந்த முயற்சியில் இருக்கும். அப்ப அதுக்கு வந்து உத்தரப்பிரதேசத்துக்கு ராகுல் காந்தி தேவை, கேரளாவுக்கு priyanka gandhi தேவை. எனவே சரியான ஈக்குவேஷன் என்றுதான் நான் நினைக்கிறேன்.
ரொம்ப நன்றி சார், உங்க நேரத்தை ஒதுக்கி பல்வேறு தகவல் எங்களோட பகிர்ந்து கொண்டீங்க. மிக்க நன்றி.